நாமக்கல் ராசிபுரத்தில் கள்ளக்காதலனுடன் பெற்ற குழந்தைகளை கொல்ல துடிக்கும் தாய், காப்பாற்றுவதற்கு தந்தையின் பாச போராட்டம். குழந்தைகளுக்கு பாதுகாப்பு வழங்கவும் மனைவி மற்றும் கள்ளக்காதலன் மீது நடவடிக்கை எடுக்கவும் கலெக்டரிடம் புகார் மனு. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் ஊனந்தாங்கலை சேர்ந்த கூலி தொழிலாளி சீரங்கன் இரு குழந்தைகளுடன் நேரில் நாமக்கல் கலெக்டரிடம் தனது மனைவி ஜெயலட்சுமி மற்றும் அவருடைய கள்ளக்காதலன் மணிகண்டன் ஆகியோர் தனது மகன் மற்றும் மகளை பல முறை கொலை செய்ய முயற்சி செய்ததாகவும், இருவரின் கள்ளக்காதலுக்கு இடையூறாக இருக்கும் குழந்தைகளை அடித்து துன்புறுத்தியதாகவும் புகார் மனு கொடுத்து கண்ணீர் மல்க கூறியதாவது: கடந்த 15 ஆண்டுகளுக்கு முன் ஜெயலட்சுமி என்பவருடன் பெற்றோர்கள் சம்மதத்துடன் திருமணம் நடைபெற்றதாகவும், திருமணத்திற்கு சொந்தமாக ஆண் குழந்தை ஒன்றும் பெண் குழந்தை ஒன்றும் பிறந்ததாக, தனது மனைவி ஜெயலட்சுமிக்கு திருமணத்திற்கு முன்பிருந்தே மணிகண்டன் என்பவரிடம் தகாத உறவு இருந்ததாகவும், திருமணத்திற்கு பிறகும் தொடர்ந்து வந்ததாகவும், பல முறை கண்டித்தும் தனது மனைவி ஜெயலட்சுமியும் கள்ளக்காதலன் மணிகண்டன் ஆகியோர் திருந்தவில்லை. எனக்கு குடும்பம் நடத்த வருமானம் போதவில்லை என்பதால் திருப்பூருக்கு கூலி வேலைக்கு வந்து தங்கி கடந்த 3 ஆண்டுகளாக குடும்பம் நடத்த மாதந்தோறும் பணம் நேரில் சென்று கொடுத்து வந்தேன். காமப்பசி தீராத ஜெயலட்சுமி கள்ளக்காதலன் மணிகண்டனுடன் தனிமையில் இருக்க தனது குழந்தைகள் இருவரையும் தனி அறையில் அடைத்து வைத்தும் பலமுறை அடித்து சித்திரவதை செய்துமுள்ளார். கொலை செய்யும் அளவுக்கு கொலை முயற்சி செய்துள்ளார்கள். இது குறித்து என்னிடமோ அல்லது வேறு யாரிடமோ கூறினால் குழந்தைகளை கிணற்றில் தள்ளி கொன்று விடுவதாகவும், என்னை வாகனமேற்றி கொலை செய்து விடுவதாகவும் குழந்தைகளிடம் கூறி மிரட்டியுள்ளார்கள். இதனால் பயந்து போன குழந்தைகள் படிப்பில் கவனமின்றி எப்போதும் பதட்டமாக உள்ளார்கள். எனவே கலெக்டர் அவர்கள் எனது மனைவி ஜெயலட்சுமி மற்றும் அவரது கள்ளக்காதலன் மணிகண்டன் ஆகியோர் இருவர் மீதும் கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்கவும், குழந்தைகளை என்னிடம் மீண்டும் தரும்படி கண்ணீர் மல்க கூறினார்.
சார், தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு வணக்கம். என் பெயர் ஸ்ரீரங்கன். நான் மலைவாழ் மக்களை சேர்ந்தவன். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் வட்டம் சின்னவரூர் கோம்பையில் நான் வசித்து வருகின்றேன். எனது மனைவி ஜெயலட்சுமி. எனக்கு 2 குழந்தைகள் உள்ளது. சீனு, நதீனா. நான் திருப்பூரில் வேலை செய்து வருகின்றேன்.
என் குழந்தை நான் வேலை செஞ்சு கொண்டிருக்கும் பொழுது என் குழந்தை எனக்கு ஃபோன் போட்டிருக்கிறார். ஃபோன் போட்ட பிறகு சொல்லும்மா நல்லா இருக்கீங்களான்னு சொல்லி நான் கேட்டதுக்கு, அப்பா என்கிட்ட அழுதுகிட்டே பேசினாங்க ஃபோனில். என்னம்மான்னு சொல்லி கேட்டதுக்கு, அம்மா என்னை அடிக்கிறாங்கப்பா, ரொம்ப போட்டு தொந்தரவு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க என்கிட்ட. அதுக்கு எதுக்காகம்மா அடிக்கிறாங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு, இந்த மாதிரி மணின்னு சொல்லி ஒருத்தர் அம்மா பேசிகிட்டு இருக்காங்க அவங்க கூட, அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசுங்கன்னு சொல்லி அம்மா என்கிட்ட சொன்னாங்க. நான் பேசலைன்னு சொன்னேன். பேசலைன்னு சொன்னதுக்கு என்னை கையெல்லாம் முறுக்கி கீழே தலை மயிரெல்லாம் படித்து கீழே அடித்து போட்டு இழுத்து அடித்து என்னை ரொம்ப போட்டு கஷ்டப்படுத்துனாங்கப்பா, நீ கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லி பையன் சீனுவும் நதீனாவும் ஃபோன் பண்ணி சொல்லி போட்டாங்க. சரிம்மா எதுக்காகம்மா இந்த மாதிரி பண்ணுறாங்க இவ்வளோ நாள் இல்லாமல் அப்படின்னு சொல்லி நான் கேட்டதுக்கு, அவங்கெல்லாம் பேசிட்டு தான்ப்பா இருக்கிறாங்க, நாங்கள் தான் உங்கள்கிட்ட சொல்லலை, சொன்னால் என்னை கொன்று போடுவேன்னு சொல்லி மிரட்டினாங்க. சரிம்மா நீ எதுவும் பேச வேணாம், அமைதியாக இரு, நீ போய் பக்கத்தில் பாட்டி வீடு இருக்குது, அங்கே கூட படுத்துக்காங்க, ஒரு நைட்டு படுத்துக்காங்க, 2 நாளைக்கு படுத்துக்காங்க, நான் கிளம்பி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு எனக்கு சனிக்கிழமை நைட்டு சம்பளம் தருவாங்க. வார சம்பளம் எனக்கு வாரம் ஒரு 3200 ரூவா வருங்க. அந்த சம்பளத்தை எடுத்துகிட்டு உடனே கிளம்பி வீட்டுக்கு வந்த பிறகு என் குழந்தைகளை 2 பேர்த்தையும் அழைச்சிக்கிட்டு நான் ஸ்டேஷனுக்கு வந்திருக்கேங்க. அது என் பொண்ணு நதீனா அவர்களுக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் என் மனைவி மறுபடியும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டுங்க. கூட்டிகிட்டு போய்ட்டு ஹாஸ்பிட்டல் போகாமல் அவன் கள்ளக்காதலன் வண்டியில் ஏற சொல்லி அடித்து அவன் வண்டியில் ஏற்றி விட்டுட்டாங்க. ஏற்றி விட்ட பிறகு என் குழந்தைங்க அழுதுகிட்டே அந்த வண்டியில் போயிருக்குது. அழுதேன்னா வண்டியில் டோரை திறந்துட்டு அடித்து கொன்று போடுவேன் அப்படின்லாம் சொல்லியிருக்கிறாப்பிடிங்க. கிணத்துல தள்ளி விட்டு கொன்னுடுவேன், எதுக்கு உங்கள் அப்பங்கிட்ட ஏதாவது பேசுனீங்களா, எதுக்காக அழுவுற அப்படின்னு சொல்லி சும்மா சும்மா கேட்டு மிரட்டுறாங்க. எந்த விஷயமா இருந்தாலும் அப்படி உங்கள் அப்பங்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா ஊருக்கு வரும்போதே வண்டியில் அடித்து கொன்று போடுவேன் அப்படின்லாம் சொல்லி ரொம்ப மிரட்டுறாங்க சார். எனக்கு வந்து உயிருக்கு எங்களுக்கு 3 பேர்த்துக்கும், நதீனா, சீனு, என் பேர் ஸ்ரீரங்கன், எங்களுக்கு 3 பேர்த்துக்கும் தமிழ்நாடு அரசு தான் சார் உயிர் பாதுகாப்பு கொடுக்கணும்.